Hello friends, I am Pratibha, self-trained narcissistic abuse recovery life coach. இந்த நச்சுகள் கிட்ட நீங்கள் பேசணும்னு நினைக்கும்போது அவங்க உங்களை அவாய்ட் பண்ணிடுவாங்க. ஏன்னா நீங்கள் அவங்கக்கிட்ட பேச ட்ரை பண்ணுறீங்கன்னாலே கண்டிப்பாக அது அவங்களுக்கு சாதகமான விஷயமா இருக்காதுன்னு அவங்களுக்கு நல்லா தெரியும். ஸோ அந்த கான்வர்சேஷனை ஏதோ ஒரு வகையில் அவாய்ட் பண்ணிடுவாங்க. ஆனால் சில சமயம் அவங்களாவே உங்ககிட்ட வந்து பேச்சு கொடுப்பாங்க. அவங்க எப்பயாச்சும் ரேராக இந்த மாதிரி உங்ககிட்ட பேசணும்னு உங்களை அப்ரோச் பண்ணும்போது உடனே உங்களோட எமோஷன்ஸ் பீக்கில் போய் தைய தக்கான்னு டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிடும். அடடா, என்ன ஒரு அதிசயம், இவங்களே நம்மக்கிட்ட பேச வர்றாங்களே, இவங்க நம்ம கூட எப்படா பேசுவாங்கன்னு எதிர்பார்த்து ஏங்கி போய் இவ்வளோ நாள் காத்துக்கிட்டு இருந்தோம். ஸோ இப்போ இவங்களே நம்ம கூட பேச வராங்கங்கும்போது கிடைச்ச இந்த சான்ஸை மிஸ் பண்ணிடக்கூடாதுன்னு சொல்லி நீங்களும் குதூகலமாக பேச ஆரம்பிப்பீங்க. ஆனால் இனிமே நீங்கள் இந்த தப்பை மட்டும் பண்ணவே கூடாது. நச்சுகள் உங்கள் பக்கத்தில் உட்காந்து ஒரு நீண்ட உரையாடலுக்கு தயாராகும்போது நீங்கள் உஷாராயிடணும். முடிஞ்சால் அந்த இடத்த விட்டு தெரிச்சு ஓடிடணும். உட்காந்து பேசுறதுல என்ன தப்பு இருக்குது, எதுக்காக பயந்து தெரிச்சு ஓடணும்னு உங்களுக்கு டவுட் வரும். பொதுவாகவே நச்சுகள் அவங்களுக்கு ஆதாயம் இல்லாத விஷயத்தில் அனாவசியமாக அவங்களோட டைமையும் எனர்ஜியையும் வீணடிக்கவே மாட்டாங்க. அப்பேற்பட்டவங்க அவங்களோட டைமையும் எனர்ஜியையும் ஒரு காரியத்தில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அதுக்கு பின்னாடி அவங்களுக்கு மிகப்பெரிய ஆதாயம் இருக்குன்னு அர்த்தம். அப்படின்னா நச்சுகள் ஒரு லென்த்தி கான்வர்சேஷனுக்காக அவங்களோட நேரத்தையும் எனர்ஜியையும் உங்ககிட்ட இன்வெஸ்ட் பண்ணுறாங்கன்னா என்ன அர்த்தம்? கண்டிப்பாக இதில் அவங்களுக்கு பல மடங்கு ஏதோ ஒரு ஆதாயம் இருக்குன்னு தான் அர்த்தம். பட் ஸ்டில் ஜஸ்ட் உட்காந்து பேசுகிறதால அவங்களுக்கு என்ன ஆதாயம் கிடைக்க போகுதுன்னு உங்களுக்கு டவுட் வரும். இந்த கான்வர்சேஷன் மூலமாக அவங்க என்னெல்லாம் பண்ணுவாங்கங்கிறத உங்களால் கற்பனையாக கூட கணிக்க முடியாது. இப்போது பொதுவாக நச்சுகள் எது செஞ்சாலும் ஆதாயத்தை எதிர்பார்த்து தான் செய்வாங்கங்கும்போது அந்த வகையில் பார்த்தா நார்மலாக நடக்கக்கூடிய ஒரு கான்வர்சேஷனில் நச்சுகளுக்கு எந்த பெனிஃபிட்ஸும் கிடைக்காது. அதனால தான் நீங்கள் அவங்க கூட ஒரு நார்மல் கான்வர்சேஷனுக்கு ட்ரை பண்ணும்போது அதில் இன்ட்ரெஸ்ட் காட்டாமல் அவங்க விலகி போயிடுறாங்க. ஆனால் இவங்க ஸ்டார்ட் பண்ணுற இந்த கான்வர்சேஷனால் இவங்களுக்கு மிகப்பெரிய ஆதாயம் இருக்குது. உள்நோக்கத்தோட ஏதோ ஒரு காரியத்தை சாதிச்சுக்கிறதுக்காகவும் செயல்படுத்திக்கிறதுக்காகவும் தான் இந்த கான்வர்சேஷனை ரொம்ப ஆர்வமாக அவங்களே இனிஷியேட் பண்ணுறாங்க.
இந்த மாதிரி ஒரு மறைமுகமான உள்நோக்கத்தோடு நடத்தப்படுற அந்த கான்வர்சேஷன் இருக்கு இல்லையா, அதுக்கு பேர் தான் Induced conversation. முதல்ல இந்த இன்டியூஸ்டு கான்வர்சேஷனுங்கிற கான்செப்ட் எப்படி ஒர்க் அவுட் ஆகுதுன்னு நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதுக்கு ரொம்ப சிம்பிளாக ஒரு உதாரணம் சொல்லணும்னா, கார் இல்லைன்னா பைக் வச்சுட்ருக்கிற ஓனர்ஸ் என்ன பண்ணுவாங்க, வண்டியோட மேக், மாடல், ஏஜ், யூசேஜ், அப்புறம் அதோட கண்டிஷனுக்கு தகுந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளிக்கு பிறகு, இல்லைன்னா அந்த வண்டி வந்து ஒரு குறிப்பிட்ட கிலோமீட்டர் ஓடினதுக்கு பிறகு வண்டியை சர்வீஸ்க்கு விட்டு பட்டி டிங்கரிங்கெல்லாம் பார்த்து டேமேஜ் ஆன அந்த ஸ்பேர் பார்ட்ஸையெல்லாம் மாற்றி வாட்டர் வாஷ் எல்லாம் பண்ணி ஒழுங்காக மெயின்டைன் பண்ணுவாங்க. அப்படி பண்ணும்போது வண்டி மக்கர் பண்ணாமல் தொடர்ந்து யூஸ் பண்ணுறதுக்கு சௌகரியமாக இருக்கும் இல்லையா? அதே மாதிரி தான் இந்த நச்சுகள் அவங்களோட விக்டிம்ஸை தனி மனிதர்கள் மாதிரி ட்ரீட் பண்ண மாட்டாங்க. அவங்க விலை கொடுத்து வாங்கி அவங்க யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிற ஏதோ ஒரு பொருள் மாதிரி, வண்டி இல்லைன்னா ஒரு ஹோம் அப்ளையன்ஸ் மாதிரி தான் அவங்களோட விக்டிம்ஸை அவங்க கன்சிடர் பண்ணுவாங்க. அந்த வகையில் நச்சுகளுக்கும் விக்டிமுக்கும் இடையில இருக்கிற அந்த ரிலேஷன்ஷிப் டைப்பை பொறுத்து, அப்புறம் அதோட டெப்த்து, அந்த ரேஞ்ச் ஆஃப் சப்ளை, அப்புறம் அப்யூஸோட அந்த தீவிரத்தன்மை, இதுக்கெல்லாம் தகுந்த மாதிரி ஒரு ப்ராப்பர் டைம் ஃப்ரீக்குவன்சியில் அவங்களோட விக்டிம்ஸை இந்த நச்சுகள் மென்டலி சர்வீஸ் பண்ணுவாங்க. ஸோ விக்டிம்ஸை மென்டலி சர்வீஸ் பண்ணுறதுக்காக நச்சுகள் யூஸ் பண்ணுற மேனிப்புலேஷன்ஸில் ஒரு வகை தான் இந்த இன்டியூஸ்டு கான்வர்சேஷனுங்கிறது. இந்த Induced conversation அப்படிங்கிற இந்த பெயிட்டை நச்சுகள் எப்போல்லாம் யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தா, லாங் டேர்ம் நார்சிசிஸ்டிக் ரிலேஷன்ஷிப்பில் விக்டிமாக இருக்கிறவங்க நச்சுகளோட ரிப்பீட்டட் மேனிப்புலேஷன்னால் மென்டலி ஹோப்லெஸ் அண்ட் ஹெல்ப்லெஸ் ஸ்டேட்டில் ஸ்டக் ஆகி இருப்பாங்க. இந்த மனநிலையில் இருக்கிற விக்டிம்ஸை கண்ட்ரோலில் வச்சுக்கிறது நச்சுகளுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஆனால் ஏதாவது ஒரு கட்டத்தில் அவங்களோட விக்டிமாக இருக்கிற உங்களுக்கு மெல்ல மெல்ல உண்மைகள் புரிய ஆரம்பிக்கும். உங்கள் மேலே எந்த தப்பும் இல்லை, இந்த நச்சுகள் கிட்ட தான் ஏதோ சரியில்லை அப்படிங்கிற ஒரு டவுட் உங்களுக்குள்ளே வர ஆரம்பிக்கும். அந்த சமயத்தில் உங்கள் பிஹேவியர் மாறும். நச்சுகள் கிட்டே இருந்து மெல்ல மெல்ல விலக ஆரம்பிப்பீங்க. பவுண்ட்ரி செட் பண்ணுவீங்க. செல்ஃப் டவுட்டெல்லாம் கிளியர் ஆகி மென்டலி ஸ்டேபிள் ஆவீங்க. ஸ்ட்ராங்காக ஃபீல் பண்ணுவீங்க. உங்கள் முகத்தில் ஒரு தெளிவு வர ஆரம்பிக்கும். ரொம்ப ஃபோக்கஸ்டாக இருப்பீங்க.
ஃபைனலி இந்த ரிலேஷன்ஷிப் ஒர்க் அவுட் ஆகாது போல், இந்த டார்ச்சர்லேருந்து நம்ம தப்பிக்கிறதுக்கு ஏதாச்சும் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் அந்த ஆங்கிள்லையும் யோசிக்க ஆரம்பிச்சிருப்பீங்க. இந்த ஸ்டேஜில் நச்சுகளோட மேனிப்புலேஷன் உங்ககிட்ட பலிக்காமல் போகும். உங்ககிட்ட ஏற்படுற இந்த மாற்றங்களை நச்சுகள் கண்டுபிடிச்சிடுவாங்க. அவங்களோட கண்ட்ரோலுக்கு நீங்கள் த்ரெட்டாக மாறுற இந்த ஸ்டேஜில் உங்களை மறுபடியும் அவங்களோட கண்ட்ரோலுக்குள்ளே கொண்டு வரணும்னா என்ன பண்ணுறது? வெரி சிம்பிள், உங்களை பேச வைக்கணும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் ரொம்ப ஈஸியாக உங்களை பழையபடி அதே அந்த ஹோப்லெஸ் அண்ட் ஹெல்ப்லெஸ் ஸ்டேட்டுக்குள்ளே உங்களை தள்ளி விட்டு மறுபடியும் உங்களை மேனிப்புலேட் பண்ணி கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. இந்த மாதிரி ஜஸ்ட் உங்களை அந்த ஒரு கான்வர்சேஷனுக்குள்ளே புல் பண்ணி உங்களை பேச வைக்கிறது மூலமாக நச்சுகள் எப்படி உங்களை மறுபடியும் கண்ட்ரோலுக்குள்ளே கொண்டு வர்றாங்க அப்போனா இந்த ப்ராசஸில் நச்சுகள் என்னெல்லாம் பண்ணுவாங்க, அதில் நச்சுகளுக்கு என்ன மாதிரி பெனிஃபிட்ஸ் எல்லாம் கிடைக்கும்னு ஒன் பை ஒன் பார்க்கலாம். நச்சுகள் இந்த இன்டியூஸ்டு கான்வர்சேஷனை இனிஷியேட் பண்ணுறது மூலமாக உங்ககிட்டேருந்து வர்ற பதில்களை வச்சு பக்குவமாக உங்களை டிஸ்மேண்டில் பண்ணிவிட்டு ரீபில்ட் பண்ணுவாங்க. உங்களோட மென்டல் ஸ்டெபிலிட்டியை இவால்வேட் பண்ணிவிட்டு அதை டிஸ்டர்ப் பண்ணி விடுவாங்க. இந்த டெக்னிக் உங்களை மறுபடியும் மென்டலி அன்ஸ்டேபிள் ஆக்கிடும். உங்களோட தாட் ப்ராசஸை அனலைஸ் பண்ணிவிட்டு அதை அவங்களுக்கு ஏற்ற மாதிரி திசை திருப்பி விடுவாங்க. இந்த டெக்னிக்னால நீங்கள் அவங்களோட தாட் ப்ராசஸ்க்கு ஏற்ற மாதிரி மறுபடியும் செயல்பட ஆரம்பிப்பீங்க. உங்கள் ஸ்ட்ரென்த்தையும் வீக்னஸையும் இவால்வேட் பண்ணுவாங்க. அதை பேஸ் பண்ணி உங்களோட கான்ஃபிடென்ஸ் லெவலை குறைச்சி உங்களோட ஸ்ட்ரென்த்தை உடச்சி விடுவாங்க. உங்கள் வீக்னஸை ஃப்யூச்சர் அட்டாக்ஸ்க்காக ரிசர்வ் பண்ணி வச்சுப்பாங்க. இந்த டெக்னிக்னால நீங்கள் தன்னம்பிக்கையை இழந்து மறுபடியும் ஒரு ஹெல்ப்லெஸ் ஸ்டேட்டுக்குள்ளே முடங்கி போவீங்க. உங்கள் கிளாரிட்டி லெவலை காஜ் பண்ணுவாங்க, அதையும் கொலாப்ஸ் பண்ணுவாங்க. இந்த டெக்னிக்னால நீங்கள் தெளிவை இழந்து கன்ஃபியூஸ்டு ஸ்டேட்டுக்குள்ளே மறுபடியும் போயிடுவீங்க. உங்களோட லாஜிக்கல் திங்கிங்கை எல்லாம் நீக்கிட்டு அந்த இடத்துல அவங்களோட இல்லாஜிக்கல் திங்கிங்கை ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. இதால் மறுபடியும் நீங்கள் இதுக்கு அடுத்து எடுக்க போகிற முடிவுகள் தவறாக போகும். அதுக்கப்புறம் இன்னும் நாசூக்காக பேசி நிறைய தவறான இன்புட்ஸை உங்களுக்குள்ளே ஃபீட் பண்ணுவாங்க. உங்களோட தாட் ப்ராசஸை டைவர்ட் பண்ணுவாங்க. உங்கள் ரியாலிட்டியை அவங்களோட ஃபேண்டசிக்கு ஏற்ற மாதிரி ரீடிஃபைன் பண்ணுவாங்க. இந்த ப்ராசஸ்னால் நீங்கள் காலம், தூரம் எல்லாத்தையும் மறந்து இல்லாத அந்த ஒரு ஃபேக்கான ஃப்யூச்சரை நோக்கி ட்ராவல் பண்ண ஸ்டார்ட் பண்ணுவீங்க. உங்களோட காக்னிட்டிவ் சென்ஸ், அதாவது அறிவாற்றலை அவங்களுக்கு சாதகமாக செயல்படுற மாதிரி ரீப்ரோக்ராமிங் பண்ணுவாங்க. இதால் உங்களோட அறிவு உங்களுக்கே அகெயின்ஸ்டாக முரண்பட்டு செயல்படுறதுக்கு ஆரம்பிக்கும். நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கிற மெமரிஸை ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணுவாங்க. இந்த ப்ராசஸ்னால உங்களோட நினைவாற்றல் சிதைக்கப்படும். மறுபடியும் நீங்கள் செல்ஃப் டவுட்டுக்குள்ளே போயிடுவீங்க. எது உண்மை எது பொய்ன்னு புரியாத ஒரு குழப்ப நிலைக்கு ஆளாவீங்க. தொடர்ந்து பேசி பேசியே அவங்களோட மேஜிக்கல் திங்கிங்குள்ளே உங்களையும் ரொம்ப ஆழத்துக்கு இழுத்துக்கிட்டு போயிடுவாங்க. உங்களுக்கும் அவங்களுக்கும் நிறைய யூனிக்கான சிமிலாரிட்டிஸ் இருக்கிற மாதிரி மிரர் பண்ணுவாங்க. இதால் மறுபடியும் நீங்கள் அவங்களுக்குள்ள ஜெல்லாக ஆரம்பிச்சிடுவீங்க. நச்சுகளோட Induced conversation ப்ராசஸில் இதெல்லாம் தான் நடக்கும். அவங்களோட அந்த பெயிட்டில் சிக்கி உங்களுக்கே தெரியாமல் நீங்கள் கன்ஃபஸ் பண்ணுற தகவல்களை வச்சு உங்களை கண்டினியூஸாக பிரெயின் வாஷ் பண்ணுவாங்க. வண்டியோட கண்டிஷன் மோசமாகும் போதெல்லாம் அதை மெக்கானிக் ஷெட்டில் கொண்டு போய் விட்டு சர்வீஸ் பண்ணி அதை ஒரு சேஃப் கண்ட்ரோலில் பக்காவாக மெயின்டைன் பண்ணுற மாதிரி நீங்கள் மென்டலி ஸ்டேபிள் ஆகிட்டு நச்சுகளுக்கு கொடுக்க வேண்டிய சப்ளையை கொடுக்காம மக்கர் பண்ணும்போதெல்லாம் நச்சுகள் இந்த இன்டியூஸ்டு கான்வர்சேஷனை யூஸ் பண்ணி உங்கள் மூளையை சர்வீஸ் பண்ணுவாங்க. இந்த ப்ராசஸோட முடிவில் உங்களை நச்சுகளுக்கு ஏற்ற மாதிரி கம்ப்ளீட்டாக ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணி முடிச்சிருப்பாங்க. நீங்களும் மக்கர் பண்ணாமல் அவங்களோட கண்ட்ரோலுக்குள்ளே போயிடுவீங்க. நச்சுகள் எதிர்பார்க்குற சப்ளையை தாராளமாக கொடுக்க ஆரம்பிச்சிடுவீங்க. கொஞ்ச காலத்துக்கு இது அப்படியே கண்டினியூ ஆகும். இப்போ சொல்லுங்கள் பார்க்கலாம், நச்சுகள் உங்ககிட்ட பேச வர்றாங்கங்கும்போது நீங்கள் என்ன பண்ணணும்? உங்கள் வாயை ஜிப்லாக் பண்ணிவிட்டு அந்த இடத்துல இருந்து அமைதியாக விலகி போயிடணும். பட் ஸ்டில் நீங்கள் ஒரு கோடிபெண்ட்டாக இருக்கிற பட்சத்தில் இந்த இன்டியூஸ்டு கான்வர்சேஷனுங்கிற ப்ராசஸ் ரொம்ப எஃபெக்டிவாகவே வேலை செய்யும். நச்சுகளுக்கு ரொம்ப நேரம் எஃபர்ட் போட்டு உங்களை கன்வின்ஸ் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கூட ஏற்படாது. எஃபர்ட்லெஸ்ஸாக வித்தின் ஃபியூ மினிட்ஸ் இந்த காரியத்தை செஞ்சு முடிச்சிருவாங்க. ஒரு கோ டிபெண்ட்டாக இருக்கிற உங்களோட அந்த self defeating, self destructive, self toxic addiction அவங்களுக்கு செம்மையாக கோஆப்ரேட் பண்ணும். ஸோ உங்களோட இந்த ட்ரெய்ட்ஸையே உங்களுக்கு அகெயின்ஸ்டாகவும் அவங்களுக்கு சாதகமாகவும் யூஸ் பண்ணி உங்களோட அந்த ஒரு அடிக்டிவ் பேட்டர்னுக்குள்ளே ரொம்ப ஈஸியாக உங்களை தள்ளி விட்டுடுவாங்க.
ஸோ கோடிபெண்ட்டாக இருக்கிறவங்க உங்களோட அந்த செல்ஃப் டிஸ்ட்ரக்டிவ் அடிக்ஷனை பிரேக் பண்ணாத வரைக்கும் இந்த லூப்லேருந்து உங்களால் வெளியே வரவே முடியாது. உங்களோட ரிலேஷன்ஷிப் இஷ்யூஸை கிளாரிஃபை பண்ணிக்கிறதுக்காக ஸ்பெசிஃபிக்காக என்கிட்ட பெய்டு செஷன் அட்டன் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க. பத்திரமா இருங்க, பாதுகாப்பாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. Bye friends.